மழை பெய்யறதுக்கு காரணம் இருக்குது தம்பி. அதுக்கு மேலே இந்த வேலியில் மரங்கள் நிறையா வரும். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து மரம் வெட்டினா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மரம் போகும். அது ஒரு எங்களுக்கு இன்கம் அதில். ஆமாம், அந்த முள் வந்து ஜாக்கிரதையாக வேலை செய்யணும்.
அந்த இது
வேலை செய்யும் போது எங்கேயாவது டப்புன்னு முள்ளை வெட்டும்போது கையில் பட்டுச்சுன்னா கை ஒரு வாரத்துக்கு அவன் வேலை செய்ய முடியாது.
வேலை செய்யணும். வேலை வீங்கிரும்.
கிச்சனு வந்து வீங்கிடும் அந்த முள்ளுக்கு. ஆமாம் ஆமாம்,
சரி சரிங்க. அதாவது நம்ம இதுலேயுமே கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் செய்யணும்னு சொல்கிறேன்.
கவனமாக தான் செய்யணும், கவனமாக தான் செய்யணும். அதனால் இது வேலைக்கு வர்றதுக்கு நல்லா அனுபவமாக தெரிஞ்சவங்க தான் வருவாங்க, எல்லோரும் வர மாட்டாங்க. ரெண்டுக்கும் தலையும் மழை தான் மெயின். மழை நல்லா பெஞ்சுதுன்னா நல்லா வளரும். மழை கம்மியாச்சுன்னா கொஞ்சம் முளைப்பு அதுக்கு சிரமம். வளரும் வேளாண்மை நேயர்களுக்கு வணக்கம்.
சரிங்க.
ஐயா, நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் நாவலூட்டு கிராமம். என் பேர் ராஜேந்திரன்.
ஆ சரி. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கேயுமே வேலி போகிறதே நான் பார்க்கலைங்க.
ஆ
ஊருக்கு உள்ளுக்குள்ளே வந்ததே பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா கம்பி வேலி தான் போட்டிருப்பாங்க.
ஆமாம்
நம்ம வந்து ஒரு கிராமத்து சைடுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப இன்டீரியராக வந்தோம்னா உயிர் வேலி தாங்க போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு உயிர் வேலி, இது பேர், இந்த மரம் பேர் என்னன்னு சொல்லிடுவீங்க?
அதாவது கிழவு முள்ளுன்னு சொல்லுவாங்க, கிழவு மரம்.
கிழுவு முள்.
ஆமாம், இதுதான் உயிர் வேலிக்கு பெஸ்ட்டு.
ஜஸ்ட் இது எத்தனை வருஷங்களாக இருக்குங்க அந்த இது கிளி?
ஆமாம், இது லைஃப் லாங்காக, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் இருந்து இருக்குது. எல்லாம் உயிர் வேலி தான். எங்கள் சைடில் பூராமே உயிர் வேலி தான். இப்போ இப்போ தான் ஒவ்வொருத்தராக அந்த முள்கம்பி வேலி நாடுறாங்க.
சரிங்க. இப்போ
உயிர் வேலி தான் அதாவது சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப உகந்தது. அதில் வந்து மரம் மட்டைகள்லாம் ஓரமாக வளரும். அதில் ஜீவராசி வளர்கிறதுக்கு ஒரு வேப்ப மரம் இது பண்ணிச்சுன்னா வேப்ப மரம் மூத்த பொறுக்கிறதுக்கு காக்கா குருவி இந்த மாதிரிலாம் வரும். இலந்த மரம் வரும், அதில் பொறுக்கிறதுக்கு குருவிகள்லாம் வரும். அதில் ஜீவராசி வளர்கிறதுக்கு அதில் ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. முள்கம்பி வேலியில் அந்த மாதிரி வாய்ப்புலாம் இல்லை.
வாய்ப்பு
எந்த ஓரமும் எந்த மரம் விட மாட்டாங்க. இப்போ கன்றாக இருக்கும்போது பிடுங்கிடுவாங்க, வேலியை அழிச்சிரும்ட்டு பிடுங்கிடுவாங்க. இதில் அப்படி இல்லை. இதை நாங்களே விரும்பி வளர்த்துவோம், விரும்பி வளர்த்துவோம்.
விரும்பி வளர்த்துவீங்க. சரிங்க. இப்போ வந்து நம்ம போடக்கூடிய கம்பி வேலிக்கும் உயிர் வேலிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வேறுபடுதுங்க
அதாவது இது வந்து உயிர் வேலி வந்து வருஷ வருஷம் அடைக்கணும். கிழங்கு முள்ளை வெட்டி வெட்டி வருஷ வருஷம் அடைக்கணும். இந்த வருஷம் இந்த வேலியை அடைச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் அடைக்கணும். கம்பி வேலி அப்படி கிடையாது. ஒரு தடவை அடைச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு இருக்கும் இருக்கும்.
இருக்கும்?
அதில் வந்து கொடிகள் படராமல் பார்த்துக்கிறதா ஒரே வேலை.
இப்போ
இதில் கொடிகள் படர விடுவோம் படர விடுவோம்.
பட ரோடு இருக்கு. சரிங்க. இப்போ வந்து நம்ம நடவு முறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு வந்து எவ்வளோ இடைவெளி நடணும், எப்படி நடுவாங்க இது வந்து?
அதாவது ஒரு வேலியை வந்து இப்படி நட்டோம்னா நடுவில் ரெண்டு சைடு நடுவோம்.
சரி சரி சரி
நடுவில் வந்து ஒன்றரை அடி கேப் விட்டு ரெண்டு சைடு இப்படி நடுவோம். நடும்போது இந்த சைடு முள் நடும்போது அரை அடிக்கு ஒன்று நடுவோம். ரெண்டு சைடு நட்டுட்டு வருவோம்.
சரி. இது கிளையங்களை தான் நடுவீங்களா? அது கிளை மாதிரி.
ஆமாம், அந்த கிளை முள் மேலே கிளைகளை வெட்டி ஒரு ரெண்டு நாள் வாடை போட்டு அப்புறம் நடுவோம்.
சரி சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு நீர் தேவைன்று பார்த்தீங்கன்னா வந்து மழை தான், வானம் பார்த்த பூமி தான் நமக்கு.
நீர் தேவைன்னா மழை தான், மழை தான் அது. வானம் பார்த்து ஆடி மாதம் நடுவோம். ஆடி தான் அதுக்கு பட்டம், ஆடி பட்டம் தான் அதுக்கு.
ஆடி ஆடிப்பட்டம் தான்.
ஆடி பட்டம் நடுத்தா ஆவணியில் மழை பெஞ்சுன்னா, ஆடி கடைசியாக ஆவணியில் மழை பெஞ்சிட்டா முள் தழைஞ்சிரும்.
சரி
மழை பெய்யலைன்னா அந்த வருஷம் அந்த முள் கா வேஸ்ட்டு, காஞ்சி போயிடும்.
சரி. இப்போ பராமரிப்பு முறைகள்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னங்க?
அதுக்கு வேறு பராமரிப்பு ஒன்றும் இல்லை தம்பி. சில பேர் ம மழை பெஞ்சோடனே மண் வெட்டி பக்கத்தில் போடுவாங்க.
சரி
அதுக்கு மேலே மண் போட்டி போட்டு இது ஒன்று வளர்த்துவாங்க. சில பேர் விட்டுருவாங்க. அது முதல்ல வானம் எடுத்து நடுவாங்க. குழியில் எடுத்து நடும்போது அந்த குழியில் மூடுவாங்க, அந்த ஓட விட்டுருவாங்க. என்றைக்கும் தழையும். மழை தான் மெயின். மழை நல்லா பெஞ்சதுன்னா நல்லா வளரும். மழை கம்மியாச்சுன்னா கொஞ்சம் முளைப்பு அதுக்கு சிரமம். நம்ம விவசாயம் மாதிரி தான் அதுவும்.
சரி சரி சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நடலான்னு சொல்லிட்டீங்க, ஆடி மாதத்துல வந்து நடணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் தம்பி.
இப்போ நடவு முறைன்னு பார்த்தீங்கன்னா நடவுல வந்து தவறு செய்யக்கூடாதுன்னா அப்போ வந்து கரெக்டாக என்ன பண்ணணும், எந்த மாதிரி வந்து நட
அதாவது நடவு அந்த முள் வெட்டுறதுக்கு முன்னுக்கு மழை பெய்யக்கூடாது.
மழை பெய்யக்கூடாதுங்களா ஐயா?
மழை பெய்யறதுக்கு முன்னுக்கு வெட்டிடணும். வெட்டி நான் கீழே போட்ட முன்னாடி மழை பெஞ்சால் ஒன்றும் பண்ணாது, அப்புறம் நடுறது நல்லா இருக்கும். ஆனால் மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு இவ்வளோ மழை, ஒரு சென்டிமீட்டர் மழை, ஒன்றரை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த முள் தலைய ஆரம்பிச்சிடும், அரும்பு விட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது வெட்டினா வந்து உள்ளே வந்து அதில் பால் இருக்கும், கிழுவும் பால் இருக்கும். அந்த பால் கெட்டியாக இருக்கும்போது தான் தலையும். அது நீத்து போச்சுன்னா தலையாது, தலையாது.
நீத்து புதுசாக தலையாது.
அதான் அதில் மெயினான பாயிண்ட். அதில் மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் நாங்கள் வெட்ட மாட்டோம், வெட்ட மாட்டோம்.
சரி சரிங்க. புல்லு வெட்ட மாட்டீங்க.
அந்த வருஷம் தலையாதுன்னு சொல்லி வெட்ட மாட்டோம்.
சரி சரி சரி. அப்போ வந்து நம்ம ட்ரை சீசனில் தான் வெட்டணும்னு சொல்லி.
ட்ரை சீசன் தான் வெட்டுறோம். அதுக்கு தான் ஆடி மாதம் தேர்ந்தெடுக்கிறது. ஆடி மாதம் நமக்கு மழை இருக்காது. சித்திரை வைகாசியில் தெ தென்மேற்கு பருவமழை பேஞ்ச உடனே முள் கொஞ்சம் தழைஞ்சிருக்கும்.
சரி சரி
ஆனி ஆடியில் அது வாடிடும். வாடை விட்டு வெட்டணும்னா நல்லா குப்புன்னு தலையும். அடுத்து மழை பெஞ்சால் குப்புன்னு தலையும்.
சரி சரி சரிங்க.
ஒரு கால் ஆடியில் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த வருஷம் அதை வெட்டி நட்டு பிரயோஜனம் இல்லை.
அதே மாதிரி இந்த முள் குத்துனாலும் வீங்கிருன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அது வந்து
ஆமாம், அந்த முள் வந்து ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். வேலை செய்யும் போது எங்கேயாவது டப்புன்னு முள்ளை வெட்டும்போது கையில் பட்டுச்சுன்னா கை ஒரு வாரத்துக்கு அவன் வேலை செய்ய முடியாது.
வேலை செய்யணும், வேலை வீங்கிரும்.
கிச்சனு வந்து வீங்கிடும் அந்த முள்ளுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. அதாவது நம்ம இதுலேயுமே கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் செய்யணும் சொல்கிறேன்.
கவனமாக தான் செய்யணும், கவனமாக தான் செய்யணும்.
சரி,
அதனால் இது வேலைக்கு வர்றதுக்கு நல்லா அனுபவமாக தெரிஞ்சவங்க தான் வருவாங்க. எல்லோரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
எல்லாரும் வர மாட்டாங்க. சரி, இப்போ வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெட்டணுங்க? அது வந்து
மூன்றுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் நல்லா மழை பெஞ்சு நல்லா வளர்ந்துருந்தா மூணு வருஷத்துக்கு வெட்டலாம். கொஞ்சம் லேட்டாக மழை ஒரு வருஷம் கம்மி, ரெண்டு வருஷம் மழை கம்மின்னா அஞ்சு வருஷம் கழித்து வெட்டலாம். ஒன்றும் பண்ணாது. வெட்டி நட்டால் அந்த முள் அடுத்து நடவுக்கு அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
சரி சரி சரிங்க.
அதே முள் தான்.
இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆள் கூலின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய தேவைப்படுங்களாங்க? இல்லை ஆள் தேவைப்படும்.
ஆமாம், இதுக்கு ஆள் நிறைய தேவைப்படும். ஆள் நிறைய தேவை தேவைப்படும். ஆள் ரெண்டு சைடில் முள் நடுறதுக்கு ஆள் தேவைப்படும். முதல்ல வெட்டுறதுக்கு ஒரு தடவை, அடுத்து முள் நடவுக்கு ரெண்டு தடவை ஆள் விட்டு அந்த வேலி வேலை பார்க்க வேண்டியது வரும். முள்கம்பி வேலி அந்த தேவையில்லை, ஒரே தடவை தான். ஒரு தடவை வேலையை முடிச்சுட்டா அவ்வளோதான். லைஃப் லாங் அது அது பாட்டுக்கு.
அது பாரு.
ஒருத்தர் ஐம்பது வயசில் போட்டாருன்னா அப்புறம் அதுக்கு பின்னாடி அவர் லைஃபுக்கு அதை ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
ஆனால் வந்து இது வந்து நமக்கு வந்து பயன்பாடுன்ற ஒரு மிஷின், அதாவது மழை பெய்யறதுக்கு காரணமாக இருக்குது,
இது வந்து மழை பெய்யறதுக்கு காரணம் இருக்குது தம்பி. அதுக்கு மேலே இந்த வேலியில் மரங்கள் நிறையா வரும். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து மரம் வெட்டினா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மரம் போகும். அது ஒரு எங்களுக்கு இன்கம். அதில் அது ஒரு இன்கம் உண்டு.
அதில் ஒரு வரும்.
அந்த முள்கம்பி வேலியில் அது இல்லை.
சரி சரி சரி.
ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பராமரிப்பு அதிகம்,
இது பராமரிப்பு அதிகம். இப்போ இதுக்கு அது மு இது உயிர் வேலிக்கு பராமரிப்பு அதிகம். வருஷம் வருஷம் அதை பராமரிக்கணும். இது கம்பி வேலிக்கு அது மாதிரி கிடையாது. நல்ல கம்பியாக குவாலிட்டியாக வாங்கி போட்டாங்கன்னா லைஃப் லாங்காக அவங்க ஐம்பது வயசில் போட்டாங்கன்னா அவங்க நாற்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாங்கன்னா அது வரைக்கும் பார்க்க வேண்டியதில்லை.
லைஃப் லாங் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கா? சரி சரி சரிங்க. இப்போ இருக்கிற காலகட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை பற்றி உங்கள் குறிப்புன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ வேளாண்மை வந்து எங்களுக்கு மெயினான பிரச்சனை வந்து விலைவாசி கிடைக்கிறது இல்லை ஒன்று வேளாண்மையில். ரெண்டாவது லேபர் ஒன்று பிரச்சனை.
Labour problem.
ஆமாம், வறட்சி வந்துட்டால் அவன் வேறு தொழில் நாடி போயிடுறான். அப்புறம் அவன் விவசாயத்துக்குள்ளே வர்றதில்லை. அவன் ரெகுலராக போயிடுது. ஒரு மில்லுக்கே போகிறான், ஒரு செங்கல் சூளைக்கு போகிறான், இல்லை வேறு கடைக்கு போகிறான் அப்படின்னு சொன்னால் அவன் ரெகுலர் சம்பளம். அதனால் அவன் அங்கே போயிடறான். இங்கே அங்கே அப்படி கொடுக்க முடியாது. நாங்கள் ஒரு நான் ஆறு மாதம் வேலை கொடுப்போம், ஆறு மாதம் வேலை இருக்காது. அடுத்து மழை பெய்ய வரைக்கும் நாங்களே சும்மா தான் இருப்போம். அதனால் வேலை கொடுக்க முடியாதனால ஆள் கிடைக்காது. அது ரெகுலர் வேலைனால அவன் அங்கே போயிடுறான். போகிறது திரும்ப வர்றதில்லை, விவசாயத்துக்கு வர்றதில்லை.
அப்போ இப்போ இருக்கிற காலகட்ட நிலை என்னன்னு சொல்ல வரீங்க நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா?
இப்போ விவசாயத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னால் மேல்நாடு மாதிரி மிஷினரிஸ் தான் கொண்டு வரணும். மிஷினரி இப்போ வந்துடுச்சு. இப்போ முன்னே மாடு வச்சு உழுதுகிட்டு இருந்தோம், இப்போ டிராக்டர் வச்சு தான் உழுகுறோம். டிராக்டரில் மாடி போய் வந்துக்கிட்டு இருக்குது. முன்னே டிராக்டர் கலப்பு மட்டும்தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ரோட்டரி வந்து இப்போ செடி சேர்த்துலாம் அப்படி வெட்டி போட்டுருது. அந்த மாதிரி ஒவ்வொரு மிஷினாக வருது. நெல் அறுக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, அறுத்து அடித்து கொடுத்துருது. அந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி மிஷினரி வந்தால் தான் நீ ஒவ்வொன்றும் பண்ண. இன்னும் கடலை பிடுங்கி அடிக்கிறதுக்கு மிஷின் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. யூடியூப்லேயே பார்க்குறான், நிறைய மிஷின் காட்டுறாங்க. அந்த மாதிரி வந்தால் தான் விவசாயம் செழிக்க முடியும், பண்ண முடியும். லேபரை வச்சு பண்ண முடியாது.
அப்போ வந்து லேபர் நம்பி இருக்கக்கூடிய தருணம் வந்து குறைஞ்சி போச்சுன்னு சொல்ல வரீங்க இப்போ இருக்க காலகட்டம்.
குறைஞ்சி போச்சு. ஆமாம், லேபரை வச்சு வேலை செய்கிறது ரொம்ப விவசாயிகள் ரொம்ப சங்கடமான தொழிலாக போச்சு.
சரி சரி சரி.
ஆமாம், அவங்களும் விவசாய கூலிகள் வந்து அவங்களுடைய வாரிசுகளை விவசாயத்துக்கு வர அனுமதிக்கிறதில்ல.
ம்.
நாங்களும் எங்கள் பையன்களை அனுமதிக்கிறதில்ல.
எதனால் அந்த மாதிரி காலநிலை மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க?
தொ தொழில் அந்த மாதிரி
ஏன்னா ஒரு
லாபகரமான இல்லை. வெளியில் ஒரு மளிகை கடைக்காரன் எடுக்கிறலாம், ஒரு பெட்டி கடைக்காரன் எடுக்கலாம், அவங்க கூட ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் எடுக்க முடியறதில்ல. அதுதான் காரணம்.
அதனால தான் வந்து எல்லாருமே மாறிட்டு போகிறாங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நஷ்டத்தை தான் கொண்டு கொடுக்குறோம். அதான் போன வருஷம் கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற வெங்காயம் இந்த வருஷம் வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. அவன் எப்படி இது பண்ண முடியும்?
கரெக்டு தாங்க. சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற வேளாண்மையில் வந்து எப்படி சூழ்நிலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு பயன்படக்கூடிய உயிர் வேலின்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே கம்பி வேலி போட்டுட்ருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து உயிரோட பயன்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு ஒரு மற்ற ஒரு உயிருக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வீடு மாதிரி இருந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரிலாம் பயன்படுது. அதை வந்து ஊக்குவிக்கணுக்காக மட்டும் சொல்லாமல் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது.
ஆமாம்.
அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தணுன்ற மாதிரி விஷயத்தை வந்து நமக்காக சொன்னதுக்காக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றி.